தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நிவாரணம் வழங்கிய கோவை வடக்கு மக்கள் நீதி மய்யம் மற்றும் தன்னார்வலர்கள். தென் தமிழகத்தில் உள்ள திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் நூறு வருடங்களுக்கு பின்னர் அதிக கனமழை காரணமாக பெரும் வெள்ளங்கள் ஏற்பட்டு மக்கள் அதிகம் பாதிப்படைந்தனர். அதில் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாவில் உள்ள புதியமுத்தூர் என்ற ஊரில் வாழ்வாதாரம் இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கோவை வடக்கு மக்கள் நீதி மய்யம் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து நியூஸ் செவன் அன்பு பாலம் மூலம் ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்கள் அடங்கிய பைகள் சுமார் நூறு நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த பொருட்களின் மொத்த மதிப்பு சுமார் ஒரு லட்சம் ஆகும். கோவை காந்தி மாநகர் இருபத்தைந்தாவது வார்டிலிருந்து ஒரு வேன் மூலம் தூத்துக்குடி புதியமுத்தூருக்கு நேரடியாக அனுப்பி வைக்கப்பட்டது. சுமார் முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டது. இந்நிகழ்வில் மைய நிர்வாகிகள் மாரியப்பன், பாலமணிகண்டன், ஏ கே பி பாபு, முத்துமாரி மற்றும் சிங்காநல்லூர் மணிமொழி ஆகியோருடன் இணைந்து புதியமுத்தூர் மக்கள் நீதி மய்ய ஒன்றிய செயலாளர் சுடலை ஆகியோர் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வழங்கினார்கள். பின்பு அந்த ஊர் மாற்றுத்திறனாளியின் அமைப்பாளர் சுப்புலட்சுமி மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் மக்கள் நீதி மய்யத்திற்கு நன்றியை தெரிவித்தனர். இந்நிகழ்விற்கு உறுதுணையாக இருந்த மைய நிர்வாகிகள் தாஜுதீன், தண்டபாணி, மோகன்ராஜ், ஆட்டோ மோகன், கிருஷ்ணமூர்த்தி, மணிகண்டன் மற்றும் ஜோதிலட்சுமி ஆகியோர்களுக்கு கோவை காந்தி மாநகர் இருபத்தைந்தாவது வார்டு சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது.
நீங்கள் இந்த பக்கம் ஒரு ஒரு சைடு.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் ஒன்றியத்தில் புதியமுத்தூர் என்ற கிராமத்தில் கோவை வடக்கு மாவட்டம் மக்கள் நீதி மய்ய மன்றம் மையம் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து நியூஸ் செவன் தொலைக்காட்சியின் பாலம் அன்பு பாலம் அறக்கட்டளையின் சார்பாக ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களால் இயன்ற நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதற்கண் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா புதியமுத்தூர் கிராமம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவங்களுடைய பணிகள் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து முக்காணி, ஆத்தூர், ஏரல், அகரம் மற்றும் இடையர்காடு, தூத்துக்குடியில வந்து திரேஸ்புரம், முத்தையாபுரம் மற்றும் முத்தம்மாள் காலனி, அகரம் அகரம் குச்சிக்காடு குச்சிக்காடு கிராமத்துலலாம் இன்னைக்கு வரைக்கும் தண்ணி வசதியே இல்லாம இருக்கு. இவங்க அதையும் கொஞ்சம் முயற்சி எடுத்து இந்த பகுதிகளும் புன்னைக்காயல் அந்த பகுதிகளிலும் உள்ள மக்களுக்கு மென்மேலும் இவருடைய நிவாரணம் வந்து தொடர வேண்டும் என்று புதியமுத்தூர் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.